ஏய், இன்னும் தூங்கலையா? உன்னா ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
இல்ல, குமரன் மாமா என்ன சொல்றாருன்னு கேட்கலான்னு வந்தேன்.
இப்போதான் போறாரு.
நீங்க பேசினதெல்லாம் கேட்டுட்டு தாங்க இருந்தேன். நான் வந்தப்போ ஃபர்ஸ்ட் நைட்டை பத்தி ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, அதான் நான் அங்கேயே நின்னுட்டேன்.
உங்க மாமா சுச்சுவேஷன் என்னன்னே புரியாம பயங்கரமா யோசிச்சார்ல.
யமுனாவையும் இங்க ஸ்டே பண்ண வைக்கணுங்கிறீங்க. ஒரே ரூம்ல இப்பவே அவங்கள எப்படி? அதுவே ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அனுப்புற மாதிரி தானே இருக்கும்.
ஆமா, அந்த கணக்கு தான். இப்போ அந்த கணக்கு பிசிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. நிவினும் யமுனா கிட்ட தனியா பேசுறதுக்கு டைம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருந்திருப்பாரு. அப்ப கண்டிப்பா கோவமா தான் பேசுவாரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேசணும். அதுக்கான ஸ்பேஸை நம்ம கிரியேட் பண்ணி கொடுப்போம். இதுதான் என்னோட ஐடியாவே. நிவினோட கோவத்தை அவர் உள்ளுக்குள்ளேயே சப்ரஸ் பண்ணி வச்சிருக்காரு. மூச்சு முட்டுற அளவுக்கு கோவத்துல இருக்காரு. அத எப்படியாச்சும் வெண்ட் அவுட் பண்ண வைக்கணும்ல. அதான் யமுனா ஹர்ட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஃபர்ஸ்ட் இப்ப நிவினோட கோவத்தை குறைக்கிறதுக்கு வழி பண்றது தான் அவருக்கும் சேர்த்து எல்லாருக்குமே நல்லது. என்ன
இல்ல, இவ்ளோ டீப்பா உங்களுக்கு அடுத்தவங்க ஃபீலிங்ஸ்லாம் புரியுமான்னு யோசிச்சு பார்த்தேன்.
நக்கலு?
ஊர்ல உள்ள எல்லார் மனசும் புரியும் போல இருக்கு, நம்மளை தவிர.
ஏய், என்ன?
இல்ல இல்ல, ஒன்னும் இல்ல. இப்படியெல்லாம் யோசிக்கிற நீங்க நிவின் எப்படி யமுனா கழுத்துல தாலி கட்ட வச்சீங்க? அதுவும் இப்ப வரைக்குமே நிவின் கன்வின்ஸ் ஆகாம இருக்கும்போது அவர் எப்படிங்க நீங்க கூட்டிட்டு வந்தீங்க? என்ன சிரிக்கிறீங்க? எப்படி கூட்டிட்டு வந்தீங்க?
இப்போ உங்க மாமா நிவினை கூட்டு வந்துருவாரு. அதுக்குள்ள நம்ம ரூம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கணும். வா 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 வா.
ஏங்க?